வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். மனிதன் நிம்மதியாக இருக்கும் பொழுது பணத்தை தேடி அலைகின்றான். பணம் கிடைத்த பிறகு நிம்மதியை தேடி அலைகின்றான். இதுதான் வாழ்க்கை. முதலில் நேரம் இருந்தது, ஆனால் செலவிட பணம் இல்லை. பிறகு பணம் கிடைத்தது, ஆனால் நேரம் கிடைக்கவில்லை. இறுதியாக நேரமும் பணமும் ஒரு சேர கிடைத்தது, ஆனால் பணத்தை பயன்படுத்த ஆரோக்கியம் இல்லை. எங்கு கிடைக்கும் நிம்மதி, எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் அரிய நிம்மதி. அது எங்குமே இல்லை, நமக்குள் இருக்கின்றது. அதை நாம் ஆராய்ந்து வெளியே கொண்டு வந்து நிம்மதியை நாம் எப்பொழுது எதை பயன்படுத்த வேண்டும் என்று உணர்ந்து செயல்பட்டால் நம் வாழ்க்கை என்றுமே சிறப்புதான். நன்றி, வணக்கம்.